பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
Albert Einstein, the genius of the scientific world. So health வந்து அது எல்லாருக்குமே இம்பார்ட்டண்ட். அது இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டு பேருக்குமே சக உரிமை அப்படின்றது இருக்குது. They have equal rights to be on this planet earth. எப்படி கைனட்டிக் எனர்ஜி, பொட்டென்ஷியல் எனர்ஜி இருக்கோ, emotions are energy. So basically உங்களுடைய இமோஷன்ஸும் ஹார்மோன்ஸும் உங்கள் பாடிக்குள்ளே நடக்கிற சேஞ்சஸும் everything is connected. So basically இந்த பாடி எப்படி ஸ்ட்ரக்சர் ஆயிருக்கு, எப்படி டிசைன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so let's begin the presentation with a quote from a powerful personality we just saw, Albert Einstein, the genius of the scientific world, who uh, theory of relativity கண்டுபிடிச்சிருக்காரு, and he's done amazing inventions. So அவர் என்ன சொல்றாருன்னா, human health, nothing will benefit human health and increase the chances for survival of life on earth as much as an evolution to a vegetarian diet. So அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம மனுஷனா இங்கே எல்லாரும் எதுக்கு இருக்கோம்? ஒன்று வந்து ஹெல்த், இன்னொன்று வந்து survival. So we're all as species, we are here to survive. So அந்த பேசிக் அந்த ஃபுட், ஷெல்டர் இது எல்லாம் இருந்தால் தான் நெக்ஸ்ட்டு என்ன பண்ண முடியுமோ பண்ண முடியும். அப்போ அந்த சர்வைவ் ஆகுறதுக்கு, நம்ம வாழ்கிறதுக்கே, தாக்கு பிடிக்கிறதுக்கே, ஆரோக்கியத்துக்கு, இந்த ரெண்டு விஷயத்துக்குமே வெஜிடேரியன் டயட் விட வேறு எதுவுமே உதவாது. எவல்யூஷன் டு அ வெஜிடேரியன் டயட்டுன்னு சொல்கிறாரு, க்ரோத் கூட சொல்லலை அவர். ஸோ நீங்கள் வந்து மீட் பேஸில் இருந்து வெஜிடேரியனாக ஷிஃப்ட் ஆகிறீங்கன்னா it's a biggest evolution, a biggest step that you are putting forward. So evolution அப்படின்ற வேர்ட் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஹெல்த் வந்து அது எல்லாருக்குமே இம்பார்ட்டண்ட். அது இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. Nothing we can do with without this help of the physical body. அது அதோடைய வேல்யூ வந்து அந்த சுச்சுவேஷன் வந்தால் தான் நமக்கு தெரியும். ஸோ ஹெல்த்தை பேஸ் பண்ணி யாராச்சும் வெஜிடேரியன் சாப்பிட்டீங்கன்னா வந்து ஹெல்த் இல்லை, வீக் ஆகிடுவீங்க, இதெல்லாம் சொன்னாங்கன்னா please quote them this Albert Einstein's quote. And அது மட்டும் இல்லாமல் over the period many personalities have been vegetarians. So நீங்கள் சயின்டிஃபிக் வேர்ல்டில் பார்த்தீங்கனாலும் philosophical Greek philosophers and Russian people, so ரிலீஜியஸாக Confucius, all the spiritual masters, Abraham Lincoln ஆகட்டும், டெஸ்லா ஆகட்டும், நியூட்டன் ஆகட்டும், all these people, great personalities, Gandhiji, Jiddu Krishnamurti, Tolstoy, so all these people have been vegetarians. So ஏன் வந்து இந்த பிளான்ட் பேஸ்ட் ஷிஃப்ட்டை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கலி கருணை.
Compassion. நம்ம இங்கே வந்து இந்த பூமிக்கு வாழ வந்திருக்கோம். ஸோ நம்ம கூட இன் அனிமல்ஸ் ஆகட்டும், விலங்குகள், மிருகங்களும் கோ எக்ஸிஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம கூட சகஜமாக வாழ்ந்துட்டுருக்காங்க, ரைட்டா? ஸோ அப்போது ஒரே வீட்டில் ரெண்டு பேர் வாழும்போது ரெண்டு பேருக்குமே சக உரிமை அப்படின்றது இருக்குது. They have equal rights to be on this planet earth. So அவங்க எக்ஸிஸ்டன்ஸையே அழிக்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோன்னா then how serious it is அப்படின்றத நம்ம தான் வந்து யோசிக்கணும். So we can't consume beings who are emotionally matured. So நம்ம வந்து அந்த எவல்யூஷனை வந்து பா பார்க்கணும். ஸோ அனிமல்ஸ் வந்து எவ்வளோ emotionally matured, they have their family. So நம்ம நிறைய டிஸ்கவரி சேனல்ஸில் பார்த்துருப்போம், இல்லை ஜென்ரலாக நம்ம ரியல் லைஃப்பில் பார்த்துருக்கோம், எப்படி வந்து அதுவுமே ஒரு ஃபேமிலி க்ரியேட் பண்ணிக்குது. எது அது வந்து it is caring for its baby. அவங்க வந்து ஃபீட் பண்ணுறதாகட்டும், பார்த்துக்கிறதாகட்டும், அந்த குழந்தை ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா துடி துடிக்கிறதாகட்டும். அப்போ நமக்கு இருக்கிற ஃபேமிலி அண்ட் அந்த ஹியூமன் இமோஷன்ஸ் எல்லாமே அந்த அனிமல்ஸ்க்கும் இருக்குது. அண்ட் எஸ்பெஷலி நீங்கள் பெட்ஸ் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா you know, so பெட்டை விட பெஸ்ட் ஃப்ரெண்டு எதுவுமே இல்லை, எனக்கு யாருமே வேணாம், என் பெட்டு இருந்தால் போதும் அப்படின்றது தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. They treat it more like a friend. ஏன்னா அவங்க பேசலனாலும் they show lot of emotions, they convey their love and it is very pure. So அப்போ இமோஷ்னலாக மெச்சூராக இருக்கிற பீயிங்ஸ் வந்து cannot be consumed as food. So அது வந்து ஒரு உயிருள்ள ஜீவன் மட்டும் இல்லை, அது வந்து எல்லா இமோஷன்ஸோடு இருக்குது, எல்லா ஃபீலிங்ஸ், அதோடைய க்ரோத் எவால்வ்டு பீயிங்ஸாக இருக்குது. அவ்வளோ evolved beings cannot be as food. Compassion aspect முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஆஸ்பெக்ட். ஸோ எல்லாமே இந்த வேர்ல்டில் வந்துட்டு எனர்ஜி தான். Everything you see is energy. E is equal to M C square அப்படின்ற ஃபார்முலா கேள்விப்பட்டிருப்போம். எல்லா மேட்டர், அந்த பதார்த்தமாக நீங்கள் பார்க்குற எல்லா விஷயமுமே பிரேக் டவுன் பண்ணிங்கன்னா at the end of the day it is energy. அப்போ உங்கள் சாப்பாடை வந்து சாப்பாடாக பார்க்காம, கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் அப்படி பார்க்காம அதுக்கு பின்னாடி என்ன எனர்ஜி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம சாப்பாடை வந்து பதார்த்தமாக பார்க்காம அது பின்னாடி இருக்கிற எனர்ஜியாக நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். ஸோ அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா, அப்போது நம்ம மீட் சாப்பிடும்போது அது பின்னாடி என்ன இமோஷன்ஸ் இருக்கு? So just close your eyes and imagine, என் பிளேட்டுக்கு வர வரைக்கும் என்னெல்லாம் கோத்ரூ பண்ணி அந்த விஷயம் என் பிளேட்டுக்கு வந்திருக்கு.
க்ளோஸ் பண்ணி விஷுவலைஸ் பண்ணுங்க the whole cycle. First அந்த ப்ராடக்ட் இருக்கிற வரைக்கும் எப்படி வந்து என்னென்ன கோத்ரூ பண்ணுது, எப்படி என் கைக்கு வந்திருக்கு, எப்படி இந்த பிளேட்டில் உட்காந்துருக்கு. அப்போ பிளேட்டில் வச்சு அது பார்க்கும்போது will not know anything. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, டேஸ்ட் நல்லா இருக்குது, அவ்வளோதான். பட் நீங்கள் க்ளோஸ் பண்ணி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணீங்கன்னா அப்போ உங்கள் கண்ணு முன்னாடி என்னெல்லாம் நடந்திருக்கு எல்லாமே வந்து நிற்கும் அந்த அனிமலுக்கு. ஸோ ஒரு வைலன்ஸ் இருக்கிற அந்த எனர்ஜி, அந்த எனர்ஜி வந்துட்டு தான் நம்ம கன்சியூம் பண்ணுறோம். ஏன்னா எவ்வளோ அனிமல்ஸ் அந்த ஹர்ட் ஆகுது, it's being tortured, it is suffering a lot, நிறைய பெயின், நிறைய நெகட்டிவ் இமோஷன்ஸ் எல்லாமே அண்டர்கோ ஆகி தான் கடைசியாக அது பிளேட்டுக்கே வருது. அப்போது நம்ம என்ன கன்சியூம் பண்ணுறோம்? அந்த நெகட்டிவ் இமோஷன்ஸை தானே நம்ம கன்சியூம் பண்ணுறோம். ஏன்னா பின்னாடி emotions are energy my dear friends. எப்படி கைனட்டிக் எனர்ஜி, பொட்டென்ஷியல் எனர்ஜி இருக்கோ, இமோஷன்ஸ் ஆர் எனர்ஜி. நீங்கள் பார்த்துருக்கீங்களா, நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது எவ்வளோ ட்ரெயின் ஆவீங்க? You will not be able to think anything. நீங்கள் வந்து எவ்வளோ கோவம் வந்துச்சுன்னா you just feel so heavy, you want to cry. You you we all experience that. So ஒவ்வொரு இமோஷன்ஸுமே connected. So it's like heavy charge of energy emotions அப்படின்றது. ஸோ அப்போ எந்த மாதிரி இமோஷனை நான் உள் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ அப்போ இந்த emotions are energy in motion. So you can understand like that. Energy in motion is equal to emotion. So அப்போ எனர்ஜி அப்படின்றது சர்டன் ஃப்ரீக்குவென்சிஸில் இருக்கும். நம்ம சவுண்டுக்கு எப்படி ஹர்ட்ஸ் இருக்கோ, மியூசிக் ஃப்ரீக்குவென்சிஸ் இருக்கோ, அந்த மாதிரி இந்த எமோஷன் அப்படின்ற எனர்ஜிக்கும் you can measure the emotions. So எந்த எமோஷன் எந்த ஃப்ரீக்குவென்சியில் இருக்குது. அப்போது இந்த சார்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து டேவிட் ஹாக்கின்ஸ் சொல்லிட்டு ஒரு சயின்டிஸ்ட் வந்து இதை ரிசர்ச் பண்ணி இந்த சார்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. So you can see the lowest negative emotions, shame, குற்ற உணர்ச்சி, துக்கம், ஸோ இது எல்லாமே பேராசை, கோபம், அகங்காரம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா low energy, low frequency. So இது எல்லாமே டுவெண்ட்டிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது. ஸோ மேலே செவன் ஹண்ட்ரட் பார்க்கும்போது உங்களுக்கு அமைதி, என்லைட்டன்மெண்ட், அந்த ரியலைசேஷன், உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பு, happiness, everything, acceptance. So இது எல்லாமே கூட வந்து ஹையஸ்ட் பாயிண்ட்ஸ். அப்போ எவ்ரி இமோஷன் வந்து நம்ம மெஷர் பண்ண முடியும். அப்போ நம்ம என்ன இமோஷன் நம்மக்குள்ளே இருக்கோ நம்ம அந்த எனர்ஜியில் நம்ம வைப்ரேட் ஆகிட்ருக்கோம், அந்த ஃப்ரீக்குவென்சியோட நம்ம கனெக்டில் இருக்கோம். அண்ட் ஈவன் என்ன ஆகும், ஸோ பிஃபோர் அந்த மீட் வந்து நம்ம கைக்கு வரத்துக்கு முன்னாடி அந்த விலங்குகள் என்ன ஆகுது, ஸோ நம்ம ஸ்லாட்டர் ஹவுசஸ்க்கு போயிட்டு அங்கே போனால் தெரியும் அந்த கடைக்கு. ஸோ அங்கே எப்படி வந்து எந்த மாதிரி கண்டிஷன்ஸில் வச்சுருப்பாங்க. ஸோ ஒன்ஸ் பிஸ்னஸ்னு வந்துட்டா you don't see any compassion, you don't see any emotions. ஏன்னா அது பலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவாயிடுச்சு. ஸோ அது பறி கொடுக்கணும், சாக்ரிஃபைஸ் ஆகணும் அதோடைய லைஃப்ன்ட்டு முடிவான பிறகு அங்கே எந்த கருணையும் இருக்காது, அந்த எந்த கேரும் இருக்காது. ஸோ அந்த லிவிங் கண்டிஷன்ஸே வந்து ரொம்ப வேர்ஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நம்ம ஒரு ரூமில் வந்து அடைச்சு போட்டால் நமக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ நம்ம துடிப்போம். பட் அதே வந்து அனிமல்ஸை வந்து கேஜில் போட்டு லாரிஸில் ஏற்றி ஒரு காற்று இல்லாமல், ஃப்ரெஷ் ஏர் இல்லாமல், ஒரு மூமெண்ட் இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணி எலக்ட்ரிக் ஷாக்ஸ் கொடுத்து, அப்போ இவ்வளோ யோசிக்க முடியாத டார்ச்சர் எல்லாமே வாயில்லா ஜீவனுக்கு கொடுக்கும்போது என்ன இமோஷன்ஸ் அது அண்டர்கோ ஆகுது. ஸோ அந்த இமோஷன்ஸ் எல்லாம் வரும்போது அதுக்கான நெகட்டிவ் ஹார்மோன்ஸ் கூட ரிலீஸ் ஆகும், அதுக்கான கெமிக்கல்ஸ் வந்து உள்ளுக்குள்ளேருந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நீங்கள் எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகிறீங்களோ கோர்டிசோல் அப்படின்ற அந்த கெமிக்கல் வந்து உங்களுக்குள்ளே சுரக்குது, உங்கள் உடம்புக்குள்ளே. ஸோ அந்த ஸோ பேசிக்கலி உங்களுடைய இமோஷன்ஸும் ஹார்மோன்ஸும் உங்கள் பாடிக்குள்ளே நடக்கிற சேஞ்சஸும் எவ்ரி திங் is connected. அப்போ மைண்டில் இமோஷன்ஸ் இருக்குன்னா அப்போது உள்ளுக்குள்ளே உங்கள் பாடியில் அந்த சேஞ்ச் அப்படின்றது தெரியுது. அப்போது இவ்வளோ நெகட்டிவிட்டி அண்டர்கோ ஆகிற, இமோஷ்னலாக அண்டர்கோ ஆகிற விலங்குகள் அந்த உடம்புல என்ன இருக்கும், அதுக்கான ஹார்மோன்ஸ் ரிலீஸ் பண்ண நெகட்டிவ் கெமிக்கல்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே கூட விஷத்தன்மை இருக்கக்கூடியது தான். ஸோ க அல்டிமேட்டாக நம்ம என்ன சாப்பிட்றோம், which energy நமக்குள்ளே போகுது அப்படின்றத நம்ம கான்ஷியஸாக இருக்கணும். And coming to the health, so so many great people are defending so much about health, health, health and why you need to eat meat. So அவங்களுக்கு வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் ப்ரொடியூஸ் பண்ண ரிப்போர்ட். ஸோ ஹெல்த் அப்படின்னா the official யாருங்க இந்த வேர்ல்டுலே ஹெல்த் பற்றி ஒரு அறிவிப்பு வரணும்னா அஃபிஷியலாக it has to come from World Health Organization. அப்போது அப்படிப்பட்ட ஹூ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, eight hundred studies, not only one study, எட்நூறு ஸ்டடீஸ் பண்ணிவிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீட் ஈட்டிங்க்கும் அனிமல் ப்ராடக்ட்ஸ் கன்சியூம் பண்ணுறதுக்கும் கேன்சருக்கும் ரொம்ப ரொம்ப நெருக்கம் இருக்குது. Like more chances of getting can cancer if you are consuming animal product. So இது வந்து டென் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸில் இந்த ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம வந்து சிகரெட்ஸ் கன்சம்ஷனை பற்றி நம்ம பார்த்துட்டே இருப்போம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை சாப்பிட்றதுக்கு is equal to consuming five cigarettes. So we all have disclaimers, quit smoking, all these things நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம் சோஷியல் மீடியாவில், அவேர்னஸில். பட் who என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து முட்டை சாப்பிடும்போதும் it's equal to the same effect of consuming cigarettes.
அதே மாதிரி ஒன் ஃபிஃப்டி நைன் வெவ்வேறு விதமான டிசீசஸ் வந்துட்டு நம்ம அனிமல் ப்ராடக்ட்ஸ் கன்சியூம் பண்ணுறதுனால உருவாகுது அப்படின்றது தான் ஹூ வெளியிட்ட ரிப்போர்ட். ஸோ ஹெல்த் ஆஸ்பெக்ட் முடிச்சிட்டோம். எனர்ஜி வைஸ் என்ன அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல். So so much of climate changes nowadays. Summer சம்மராக இல்லை, வின்டர் வின்டராக இல்லை, ஸ்ப்ரிங்கெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. Okay, so lot of climate changes nowadays. Weather வந்து சொல்லவே ப்ரெடிக்ட் பண்ண முடியறதே இல்லை. நம்ம எப்படி நம்ம பார்த்துக்கிறோமோ பிளானட்டை, அதோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் climate and weather. So அப்படி பார்க்கும்போது குளோபல் வார்மிங் அப்படின்றது has been the recent concern by all the world countries. So வெப்பநிலை அப்படின்றது அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ இது அதிகம் ஆயிடுச்சுன்னா கிளேஷியர்ஸ் எல்லாம் மெல்ட் ஆகிடும், சீ லெவல் அதிகமாகிடும், அண்ட் நம்ம வாழ்கிறதுக்கான விஷயங்களே வந்து இருக்காது. அப்போ இது இவ்வளோ பெரிய கன்சர்ன் அப்படின்ற போது என்ன எல்லாரும் சொல்கிறாங்க, கார்பன் ஃபுட் பிரிண்ட், கார்பன் வந்து அதிகமாக ரிலீஸ் ஆனால் அது வந்து குளோபல் வார்மிங்க்கு வந்து காரணம். அப்போ கார்பன் எதுல இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, mostly what people say, stop using transport, common transport use பண்ணுங்க, அதுலேருந்து நிறைய வந்து புகை வருது, நிறைய பொல்யூஷன் ஆகுது, கார்பன் வந்து நிறைய எமிட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் yeah so mostly they tell right, A C ஏசியிலேருந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது அகெயின் அது வந்து கார்பன் வந்து எமிட் ஆகும், அதெல்லாம் நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க. So so many things people keep on telling. But என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த fifty one percentage green house gas emission வர்றதுக்கு காரணமே அனிமல் அக்ரிகல்ச்சர். ஸோ டிரான்ஸ்போர்ட் இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற ஏசி ஃப்ரிட்ஜ் இல்லை, அதை விட முக்கியமாக ஐம்பத்தி ஒரு சதவீதம் வந்துட்டு அனிமல் அக்ரிகல்ச்சர்னால வருது. ஏன்னா நீங்கள் அனிமல் அக்ரிகல்ச்சர் பண்ணும்போது எக்கனாமிக்காக நம்ம பார்க்கலாம் என்னென்ன ரீசன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான எவ்வளோ ரிசோர்ஸஸ் வந்து அங்கே யூஸ் ஆகுது. அண்ட் எவ்ரி செகண்ட் நம்ம வந்து க்ரீன் கவர்னு சொல்லுவோம், அதுவுமே கிளைமேட்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். எவ்வளோ காடுகள் இருக்குது, எவ்வளோ பச்சைத்தனமாக செழிப்பாக இருக்குது அப்படின்றதுமே கிளைமேட்க்கு ரிலேட்டட் தான். அப்போது the stat says that every second one to two acres of forest வந்து கிளியர் ஆகிட்டே இருக்குது. எதுக்கு அதை வந்து கிளியர் பண்ணுறாங்க, டீஃபாரஸ்டேஷன் எதுக்கு நடக்குதுன்னா அங்கே வந்து அனிமல் அக்ரிகல்ச்சர் பண்ணலாம். ஏன்னா அனிமல்ஸை வந்து வளர்க்கணும், அது பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணணும்னா பேசிக்காக அதுக்கு நிலம் தேவை. ஸோ அதுக்காக காடுகளை அழிக்க இதுதான் வந்து ஸ்டாட்ஸ் சொல்லுது. அதே மாதிரி நம்மளுடைய ஃப்ரெஷ் வாட்டர், அகெயின் வாட்டர் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ சென்னை மக்கள் வந்து சொல்லவே தேவையில்லை. And in fact overall, so இந்த ஃப்ரெஷ் வாட்டர், அப்போ இந்த மொத்தம் ஏர்த்தில் இருக்கிற ஃப்ரெஷ் வாட்டரில் த்ரீ பார்ட்ஸை டிவைட் பண்ணால் ஒன் பார்ட் வந்துட்டு கம்ப்ளீட்டாக மீட் இண்டஸ்ட்ரிக்கே போயிடுது.
So this is what the stats show. அப்போது எவ்வளோ ரிசோர்ஸஸ் நம்ம வந்து மீட் தயாரிக்கிறதுக்காக கன்சியூம் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எக்கனாமிக் ஆஸ்பெக்ட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து அந்த கிளை அந்த கார்பன் எமிஷனை பற்றி பார்த்தோம். அதே மாதிரி எக்கனாமிக் ஆஸ்பெக்ட் என்னென்னா, யூஸ் பண்ணுற லேண்ட் ஆகட்டும் அங்கே, ஸோ அதுக்கான basically land, water, food. So ஒரு அனிமலை மெயின்டைன் பண்ணணும்னா இந்த மூணுமே தேவை. அப்போது நீ காடுகளை அழிச்சு தான் வந்து நீ லேண்ட் உருவாக்கணும். அந்த அனிமலை வந்து நல்லா தீனி போடணும். அது தீனி போட்டு அது ஹெல்த்தி, அது அது நல்லா இருந்தால் தான் அதை வந்து பலியே கொடுப்பாங்க பேசிக்கலி. ஸோ இவ்வளோ போகுது அதுக்கான வாட்டர். ஸோ அப்போ என்ன ஸ்டாட்ஸ் சொல்லுதுன்னா, ஒரு பீஸ் ஆஃப் மீட், பர்கரில் இருக்கிற மீட்க்கு டூ டூ இப்போது அந்த மனுஷன் குளிக்கிற டூ மந்த்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து ஜஸ்ட் அந்த ஒரு பீஸ் ஆஃப் மீட்க்கு யூஸ் பண்ணுறாங்களாம். அந்த ஹாம் பர்கர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒன் பீஸ் ஆஃப் ஹாம்க்கு வந்து எவ்வளோ வாட்டர் யூஸ் பண்ணுறாங்கன்னா, அதை க்ளீன் பண்ண அந்த வாட்டர் வச்சு நம்ம டூ மந்த்ஸ் குளிக்கலாம். அப்போ எத்தனை வாட்டர், எவ்வளோ food, every resource, because economically everything is important. அப்போ இந்த இந்த கன்செப்ஷன் எல்லாம் ஆகி தான் நமக்கு மீட் அப்படின்றதே நம்ம கைக்கு வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிசிக்கல் பாடி. ஸோ பேசிக்கலி இந்த பாடி எப்படி ஸ்ட்ரக்சர் ஆயிருக்கு, எப்படி டிசைன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so you can see the teeth structure. So ஒரு ஆம்னிவோருக்கும் கார்னிவோருக்கும், so basically meat eating animals அந்த ஹியூமனுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற அனிமல்ஸ். ஸோ இப்போ ஹியூமனுடைய டீத் வந்து கம்பேரிட்டிவாக நமக்கு வந்து ஃப்ரூகிவோர்ஸ், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற அனிமல்ஸோட தான் ஒத்து போகுது. ஸோ பேசிக்கலி அந்த கெனைன் வந்து அதிகமாக இருக்கிறதாகட்டும், அந்த பேட்டர்ன் அந்த பிக்சர்ல இருந்தே நமக்கு புரியும்.